வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் அருகில் உள்ள கருங்குளத்தில் கொட்டிக்குளம் தேவர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முப்பத்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மாலையில் கணபதி ஹோமத்துடன் குடியழைப்பு பூஜையும் சாஸ்தா பிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் பூஜையும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேகம் அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பிறகு மாலையில் பொங்கலிடுதல் மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு படப்பு தீபாராதனை மற்றும் சாமக்குடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
நல்ல குணமாரிகை மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதால் கவலை.
தன்னுடைய மகளை பொண்ணுக்கு பொண்ணு, கண்ணுக்கு கண்ணா வளர்த்து வருகிறார்.
நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக
ஆ வர்ணமாகவே
அழகு மகளான இந்த லட்சுமியானதாள் பரம்பரையாக நடனமாடி வருகிறாள்.
பரம்பரையாக திரு நடனாடி வருகிறார்.
அந்த வாழைகண்ணிதாய் கிழவி மகளானதாசியானவள்
மகளான தாசியானவள்
அவள் நடனமாடி மறையோர் பேரிய அம்மையப்பன் கோவிலே அழகுடைய நடனமாடி ஆரே எந்த
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.